கருணைக்கிழங்கு ஃபேமிலியை கண்டாலே, அதாவது காராக்கருணை, சேப்பங்கிழங்கு, இதுங்களை கண்டாலே மக்கள் அலறி அடித்து ஓடுறாங்க. ஏன்னா அதோட அரிப்புத்தன்மை. அச்சச்சோ அரிக்கும், நான் இதை சமைக்கவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு காய்க்குமே ஒரு தன்மை இருக்குங்க. கருணைக்கிழங்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதனோட தன்மை அரிப்புத்தன்மை. அந்த அரிப்புத்தன்மையை ரொம்ப ஈஸியாக நம்ம போக்கலாம். நான் எப்படி கட் பண்ண பாருங்களேன், அது மாதிரி கட் பண்ணணும். முக்கியமாக அதை கழுவும் போது ஃபஸ்ட்டு வாங்கின உடனே கழுவும் போது அதில் மண் இருக்கும். அதை ரொம்ப தேய்ச்சி கழுவக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். அதை பிறந்த இடத்து மண் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. ஸோ லைட்டாக கழுவிட்டு துண்டு துண்டாக கட் பண்ணி உப்பு போட்டு வேக வச்சிடணும். வேக வச்சு நம்ம அதை குழம்பு, புளிக்குழம்பு, சாம்பார், இல்லை இப்போ நான் இப்போ செய்கிறேன் பாருங்களேன் தாளிதம், இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அலாதியாக இருக்கும் அதோட சுவை. அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதுங்க. மனுஷங்களுக்கு வந்து சூட்டுனால வரக்கூடிய அந்த பைல்ஸ் ப்ராப்ளத்துக்கு மிகச்சிறந்த மருந்து இதுதான். நாட்டு மருந்து கடையில் கருணைலேகியம் அப்படின்னே விற்கிறாங்க. பாருங்களேன், ஒரு சட்டியில் மண் சட்டி நான் வச்சுருக்கேன். அதில் நல்ல நிறையா ஒரு அரை குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு வெந்தயம், கடுகு உளுத்தம் பருப்பு, சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துக்கணும். ஒரு தக்காளி பழம் சேர்த்து நல்லா வதக்கி இந்த நான் உரித்து வச்ச வேக வச்சு அதை நசுக்கி வச்சுருக்கேன் கருணைக்கிழங்க நல்லா மசிச்சு விட்டு இதில் சேர்த்துக்கிறோம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்து இதை தாளித்து எடுத்தோம் அப்படின்னாலே தாளிதம் ரெடி ஆகிடும். மிளகாத்தூள் வீட்டில் யூஸ் பண்ணுறேன் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன், மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன். இவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளாக குயிக்காக முடிச்சிடலாம் இந்த தாளிதம். இது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிட்றதா இருக்கட்டும், நல்லெண்ணெய் நல்லா தாராளமாக விட்டுக்கணும். சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இட்லி, சப்பாத்தி, பூரிக்கு கூட வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ ஒரு ஆரோக்கியமான இந்த தாளிதத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் சாம்பார் வைக்கும்போது ஒரு நாளைக்கு நான் வீடியோ எடுத்து நான் போடுறேன் பாருங்கள். அதான் நான் முன்னாடியே சொன்னது மாதிரி மிகச்சிறந்த மருந்தாக கூட இது பயன்படுது. அதனால் இது அவசியம் எல்லாருமே நம்ம சாப்பிடணும். சின்ன குழந்தைங்கலேருந்து கொடுங்க. ஒரு துளி அரிப்பு இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்கிட்ட தாராளமாக கமெண்ட்டில் கேட்கலாம். ஒரு துளி அரிப்பு கூட இருக்காது. அதை நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம கட் பண்ணுறோம் பாருங்க, அதுக்கு முன்னாடி அதை நான் சொன்னது மாதிரி மண்ணை ரொம்ப போக்கிடக்கூடாது. மண்ணை போக்காமலே துண்டு துண்டாக கட் பண்ணி உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ நான் தாளிதம் பண்ணிட்டேன். அதுக்கு சாதத்தை சூடாக போட்டு மேலே கொஞ்சோண்டு இந்த தாளிதத்தை எடுத்து வச்சு நல்லெண்ணெய்யோ நெய்யோ போட்டு சாப்பிட்டோம்னா வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சாந்தி சாண்டல் விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நான் வத்தல் வச்சுருக்கேன், கத்தரிக்காய் வதக்கல் பண்ணி எடுத்தேன். சுடுதுங்க, முடியல, வேண்டாம், நான் இதுக்கு மேலே சொல்ல விரும்பல. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.